எங்கள் பாட்டி ஸ்டைலில் karunai kelangu puli kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது சீக்கிரமாக புளி ஊறிடும். நம்ம வந்து புளி தண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். குழம்புக்கு தேவையான karunai kelangu எடுத்துக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் நாங்கள் கருணைக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம். ஆனால் என்னோடய சென்னை ஃப்ரெண்டு வந்து இதைய சேனக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. சேனக்கிழங்கை வந்து karunai kelangu அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எது கரெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது தண்ணி ஊற்றி நான் இதை நல்லா அலாசிக்க போகிறேங்க. அந்த காலத்தில் இந்த கருணைக்கிழங்கை சுற்றிலும் அடுப்பு சாம்பல் தடவி அதுக்கப்புறம் வந்து சட்டியில் போட்டு வேக வைப்பாங்களாமா. இது வந்து கொஞ்சம் மக்கிற தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படி பண்ணாங்க. இப்போ சாம்பலுக்கெல்லாம் எங்கே போகிறதுங்க, நான் இப்படியே தான் குக்கரில் போட்டு தண்ணி முங்குற அளவு விட்டு நான் வேக வைக்க போகிறேன். இதெல்லாம் மக்கவெல்லாம் செய்யாது, நல்லா தான் இருக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த குழம்பு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இப்போது இதை முழுசாவே கட் பண்ணாமல் முழுசாவே குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கிறேங்க. ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிழங்கு வெந்துருச்சு. கிழங்கு தொட்டு பார்த்தாங்க, நல்லாவே வெந்திருந்தது. அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த கிழங்கை நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த கிழங்கை எடுத்துட்டு கொஞ்சம் டெம்பரேச்சர் குறைஞ்சதும் நம்ம அந்த தோலையெல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தோல் உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தோல் வர்ற மாதிரியெல்லாம் வராது. இது வந்து கொஞ்சம் பிஞ்சு அந்த மாதிரி தான் வரும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பயந்துக்காதீங்க. இந்த கிழங்குல இருக்கிற எல்லா தோல்களையும் நம்ம உரித்து எடுத்துக்குவோம். இதை போல் எல்லா கிழங்குகளையும் நான் வந்து தோலை உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த கிழங்குகளையெல்லாம் கொஞ்சம் பெரிய பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அது குழம்புக்குள்ளே வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் போல் சின்ன வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்த்திக்கணும். நீங்கள் எவ்வளவு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி போடுறீங்களோ அவ்வளவு சுவையாக இருக்கும் குழம்பு. அது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டும் நான் எடுத்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்புல ஊறுன பூண்டு எடுத்து சாப்பிடும்போது சுவையாக இருக்குன்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கிறேங்க. புளி நல்லா ஊறிடுச்சு, இப்போ கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரசத்துக்கு போல் ரொம்ப நீர்க்க இல்லாமல் கொஞ்சம் புளிக்குழம்புக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்து புளித்தண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப தண்ணியாட்ட ரசம் ரசத்துக்கு நம்ம கரைக்கிற மாதிரி கரைக்க வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் புளி கரைச்சல். இந்தளவு கொஞ்சமாக கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த புளித்தண்ணி கூட சில மசாலா பொருட்களை நம்ம சேர்த்த போகிறோங்க. அது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கல்லுப்பு எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் இப்போவே கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், வர கொத்தமல்லி தூள், அதாவது த தனியாத்தூள். அதாவது மிளகாய்த்தூள் எவ்வளவு இருக்கோ அதை விட இன்னொரு மடங்கு ஜாஸ்தியாக மல்லித்தூள் இருக்கணும். பக்கத்தில் இருக்கிறது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த புளி கரைச்சலில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறோம்லங்க, அதுக்குள்ளே நான் க போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கையிலையே விட்டு நான் நல்லா கரைச்சிக்க போகிறேன். இப்படி தான் எங்கள் பாட்டி குழம்பு செய்வாங்க. சீக்கிரமாக செஞ்சுருவாங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. போட்டு ஒன்று ஒன்றா வதக்கி எண்ணெயில் வதக்கி அரைச்சி அந்த மாதிரிலாம் பண்ணாமல் புளித்தண்ணிக்குள்ளே இதெல்லாம் போட்டு கரைச்சிக்குவாங்க. அந்த சாம்பார் தூள் வந்து ஆப்ஷனல் தான். எங்கிட்ட வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மல்லித்தூளும் மிளகாய் தூளுமே போதும். இப்படி நல்லா கரைச்சி இது வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த புளிக்குழம்புக்கு எப்போவுமே நான் நல்லெண்ணெய் விட்டு தான் செய்வேன். நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்காதவங்க நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேயே பண்ணிக்கலாம். ஆனால் எப்போவுமே புளிக்குழம்பு கொஞ்சம் நல்லெண்ணெயில் பண்ணுனா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டேங்க. இது சூடானதும் இது கூட பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு போட்டு பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா கருகாப்பில் போடுறேன். கருகாப்பில் போட்டதுக்கு அப்புறமா இது முக்கியமாக நீங்கள் சேர்த்தணும் வெந்தயம். ஏன்னா வந்து புளி நம்ம சேர்த்தும் போது புளி உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனால வெந்தயம் உடம்புக்கு குளிர்ச்சி. ரெண்டாவது வந்து இந்த வெந்தயம் சேர்த்தும் போது அந்த புளிக்குழம்பு வந்து இன்னுமே சுவையாக இருக்குங்க. வெந்தயம் கண்டிப்பாக எங்கள் பாட்டி தாளிப்பாங்க. இது வெந்தயமும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து கரைச்சி வச்சோமே அந்த புளிக்கரைச்சலை வந்து நான் உள்ளே ஊற்றி கொதிக்க விட போகிறேன். இந்த புளிக்கரைச்சல் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கிறதுனா தாளிச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா டைம் சேவ் பண்ணுறதுக்காக இந்த புளிக்குழம்பு கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு சின்ன கடாய் மாதிரி வச்சுட்டு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு நான் அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் பூண்டு இதை எல்லாமே நான் தாளிக்க போகிறேங்க. ஏன்னா அதுக்குள்ளே இந்த சைடு குழம்பு கொதிச்சுக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே குழம்பு கொதிச்சுக்கும். அந்த எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சைடு எல்லாமே வந்து அப்படியே லேசாக கொதி வர ஆரம்பிச்சுது. இப்போது நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த பூண்டு பற்களை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேங்க. சின்ன வெங்காயத்தோடு சேர்ந்து போட்டோம்னா கொஞ்சம் வதங்காது. அதனால் ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் போட்டு வதக்க போகிறேன். அடுத்து நான் அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தையும் வந்து இதோட சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திக்கிட்டு நம்ம நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா ஒரு சிட்டிகை உப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த வெங்காயம் போடுறதுக்குள்ளேயே இங்கே குழம்பு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வெங்காயத்தை இந்த சைடு வச்சு இன்னொரு அடுப்பில் வதக்கி கொட்டுறேன். அல்லது வந்து நீங்கள் கடுகு கடலப்பருப்பு தாளிக்கும் போதே நீங்கள் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பு கூட ஊற்றி நீங்கள் கொதிக்க விடலாம். டைம் சேவ் பண்ணுறதுக்காகத்தான் நான் இப்படி பண்ணுறேங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் கொஞ்சமாக வெல்லம் எடுத்து நான் கத்தியில் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வெல்லத்தை நான் கடைசியாக அந்த குழம்புல போட போகிறேன். வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது இதை எடுத்து நான் பக்கத்தில் கொதிச்சுட்ருக்கிற அந்த குழம்புக்குள்ளே கொட்டிக்க போகிறேன். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவு போடுறீங்களோ அந்த அளவு குழம்பு வந்து சுவையாக இருக்கும் புளிக்குழம்பு. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. இப்போது பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கருணக்கிழங்கையும் நான் வந்து இந்த குழம்புக்குள்ளே கொட்டிக்க போகிறேங்க. இதையும் கொட்டிட்டு, அதாவது மீன் குழம்புல எப்படி மீன் கடைசியாக அந்த புளிக்குழம்புல போடுவோம் அது மாதிரி இந்த கருணக்கிழங்கெல்லாம் கரைஞ்சி போகாமல் இருக்க இருக்கிறதுக்காக கடைசியாக இந்த புளிக்குழம்புல வந்து karunai kelangu கொட்டுறோம். ரொம்ப கரண்டி போட்டு அடிச்சு அடித்து நீங்கள் கிளறி விடாமல் லேசாக கிளறி விடுங்க போதும். இந்த உப்பு புளி காரத்தில் அந்த கருணைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து சுவையாக இருக்கும் சாப்பிடும்போது. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். இப்போ கொதிச்சிருச்சுங்க குழம்பு. கடைசியாக அந்த வெல்லம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். ஏன்னா அந்த காரம் உப்பு எல்லாமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த கொஞ்சம் வெல்லம் போட்டோம்னா ஒரு புளிக்குழம்புக்கு அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து லேசாக எல்லாத்தையும் கலந்து விடுங்க. வெல்லம் போட்டதும் நிறுத்திடாதீங்க, அது அப்படியே அடியில் தங்கிரும். அதனால் ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். லேசாக கலரி விட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதோ சுவையான karunai kelangu puli kulambu ரெடி. எங்கள் பாட்டி இந்த குழம்புல கடைசியாக கொஞ்சம் ஒரு சில்லு தேங்காயும் வச்சு அரைச்சி அதை வந்து கடைசியாக சேர்த்தி ரெண்டு கொதி விடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி வச்சா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படி பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.